Hello, good morning. பாருங்க, மணி 6. இன்றைக்கி 5:30க்கே எழுந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் சடோனுங்கிறதுனால டேங்க்கு தண்ணி ஓடணுன்ட்டு வேகமாக போயிட்டேன். குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு பக்கம் கொண்டு வரணும், ஆற்று தண்ணி எல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு பாருங்க மணி 6. இப்போ தான் டீயே போட போகிறேன். வாச தொளிச்சாச்சு, இன்னும் கோலம் போடல. பப்பி எந்திரிச்சு போங்க, போய் அங்கே படுங்க, போங்க படுங்க, போய் அங்கே போய் படுங்க. இன்னும் கோலம் போடல. இன்றைக்கி இவ்வளோ வெடிக்கிற அளவுக்கு விட மாட்டேன், டைம் ஆயிடுச்சு. போய் கோலம் போடணும். அரிசி மாவு கம்மியாக இருக்குது, போய் அரைச்சிட்டு வந்து போட்டுக்கலாம். பச்சை பருப்பு போட்டிருக்கிறேன், வறுத்து போட்டிருந்தேன். பச்சை பயிர் கம்மியாக இருக்குது, துவர பருப்பு உள்ளே போட்டிருக்கிறேன். ரெண்டையும் கலந்து விசில் விட்டுக்கலான்ட்டு. பாக்கா முட்டை கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஒரு அரை டம்ளர் தான் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சாப்பாடு பற்றி வச்சுருக்கிறேன். 6:40. பாவக்காய் குழம்பு இன்றைக்கி வைக்கலாம் நாளைக்கு வைக்கலான்ட்டு முத்திரை கூட்டு காய் ஊற பழுத்து போச்சு. பாருங்க, குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குது. பழம் நல்லா இருக்குது, ஆனால் கெட்டியாக இருக்குது, பழுத்துருச்சு. இன்னும் விட்டோம்னா கச கசன்னு தாட்டாயிடும். செடி நல்லா படர்ந்து வருது இப்போ தான். சமைக்கிறப்ப எடுத்து விதை எறிகிறது பாருங்க, தானே எப்படி முளைச்சிருச்சு. இங்கே ஒரு குட்டிக்காய், இது கூட கொஞ்சம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் தெரியாமல் போயிடுது. பழுத்ததுக்கப்புறம் தான் மருதாணிக்குள்ள ஒன்று இருக்குது. அங்கே ஒரு காய் வச்சுக்கலாம். சொத்து விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அமாவாசைக்கு செய்யலாமா என்னன்னு தெரியல, ஆனால் பாவக்காய் செடி பழுத்துருச்சு அப்படிங்கிறக்காக பொரிச்சாச்சு. நான் அப்படி இது பண்ணி பார்க்குறதில்ல பாருங்களேன். சரி, சூப்பராக இருக்குது. அமாவாசை அன்னைக்கு நான் கோலம் போட மாட்டேன், கோலம் போடல. கீழே எத்தனை காய் இருக்குது சூப்பராக. இந்த குட்டி குட்டி காய் அதான்.
இழந்த பழமாட்டம், இழந்த பழமாட்டம் கொஞ்சம் இருக்குது, காய் இருக்கட்டும், அப்புறம் பொறிச்சிக்கலாம். மாடு பிடிச்சி கட்டலான்ட்டு வந்துட்டோம். பெரிய தம்பி ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போகுது. தம்பி என்னங்க தேமா பெரிய கரெக்டாக மாடு பிடிச்சி கட்டுறக்கு எந்திரிச்சு வந்துரு. இன்றைக்கி 5:30க்கே எந்திரிச்சிச்சு எங்கூடவே. அப்ச்சி பேரனையும் சேர்த்தி மாடு மேய்க்க போட்டியாங்கிறாங்க. ஏம்மா வர ரெண்டு மாடு கட்டியாச்சு, அது கத்தியே இருக்கிறாங்க. அவங்க அம்மாவை கொண்டு போய் ஃபஸ்ட்டு கட்டிட்டு வந்துட்டேன். ஏப்பா பாருங்க, அவங்களுக்கே பயமாக இருக்குது. இழுத்துட்டு ஒரே ஓட்ட. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கொஞ்சம் அமைதியாக வரும். கொண்டு போய் கட்டிட்டு வந்து வேப்ப மரத்தில் பிடிச்சி கட்டியிருக்குது. கம்பி அடித்து கட்டினாவெல்லாம் அவ்வளோதான். மேய்து வேறு தம்பு. இன்னைக்கு அமாவாசைங்கார சுற்றி சுற்றி இன்னைக்கு பாட்டு. இன்னைக்கு சடவுன் பாருங்களேன். இன்னைக்கு பொழுதே போகாத மாதிரி இருக்குது, கடுப்பாக இருக்குது. பாய். இப்போ பருப்பு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இப்போ சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம்.
மணி போகிறேன், காலை எடுத்துட்டு வரேன்.
ஏன் கார் எடுத்துகிட்டு வாங்க. கார் எடுத்துகிட்டு வந்துடுறியா? ம் சரி, அதில் வந்து நான் இப்படியே போகிறேன். பாருங்க, மாடு கட்டுறது வரை இவ்வளோதான். பீக்கங்காய் கட் பண்ணி வச்சாச்சு. நான் கீழே கொண்டு தான் அறிவேன், அருகாமனையில் தான் அறிவேன். பாருங்க, கத்தியிலெல்லாம் எனக்கு அறி வராது. காய் கேரட் சீவி வச்சாச்சு. தேங்காய் பாவக்காய் தான் இனிமேல் கட் பண்ணணும். டீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து அரிஞ்சிக்கலாம். பருப்பு பார்க்கலாம். ரெண்டு பருப்பையும் ஒட்டுக்கா போட்டேன், சூப்பராக வந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் ரெண்டு பருப்பு ஒட்டுக்கா போடுறதுனால. சின்ன வெங்காயம் தம்பி ரெண்டாயிரத்துக்கு புடலங்காய் வேளாண் பருப்பு தாளிச்சு விட்டாச்சு. வரமிளகா பச்சை மிளகா ரெண்டும் போட்டிருக்கிறேன். புடலங்காய் தம்பி ரெண்டு பேரும். தேங்காய் போட்டுக்கலாம். அதுதான் புடலங்காய் ரெடி. அடுத்தது பீக்கங்காய் பொரியலுக்கு பீக்கங்காய் எடுத்து போயிட்டேன். சடோனுங்கிறதுனால அறக்க பறக்க வேலை. மோர் அடிக்கிறது இப்போ தான் அடிக்கணும். மிக்சியில் தான் அடிப்போம், அதனால் மோர் அடிக்கிறது.
கேரட்டுக்கு போட்டுக்கலாம். கேரட்டு நல்லா வாங்க. பீக்கங்காய் ரெடி. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். பீக்கங்காய் ரெடி. கேரட்டுக்கு தேங்காய் போட்டாச்சு. அது பீக்கங்காய்க்கு மட்டும்தான் கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டிருக்கிறேன். தம்பி ரெண்டு பேர் கேரட்டு சாப்பிடுவாங்க. புடலங்காய்க்கு மொத்தம் ஒவ்வொரு மிளகா தான் போட்டிருக்கேன். ரெடி. சாப்பாடு ஆயிடுச்சாம்மா? ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சு. ஏ என்ன குழம்புன்னு கேளு அம்மாயே. என்ன இங்கே பார்த்து கேட்கணும் அம்மாயே. என்ன சின்ன தம்பி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அம்மா வச்சிருக்கிறதெல்லாம் கரெக்டானு பாரு, அது விவரமாக வச்சிருக்கிறதெல்லாம் கரெக்டானு பாரு அம்மா கிட்ட. ஆ இல்லையே மாற்றி வச்சுட்டனே வேற. ஒரே ஓட்டம். சாப்பிட போயாச்சு. தம்பி ஸ்நாக்ஸ் போட்டு வச்சிட்டேன். கேரட் போட்டு வேர்க்கடலை. கிளம்பி 8:40 ஆயிடுச்சு. 1 மணிக்கு வேன் வந்துடும். Snacks ready. 9 தம்பி வேன் வந்தாச்சு. தன்யாமா பாய். நீ போ வருஷக்குட்டி, நீ போ. ஓடு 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 ஏறிங்க. தன்யா இங்க பாரு, அம்மாயி பாரு. அச்சுமா இங்க போய் அவங்களையெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு உள்ளே வந்துருக்கிறவங்கள அப்புறம் தான் நம்மளை பார்க்கறது. மணி 11. டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இன்றைக்கி மிஷினில் ஓடுறதுக்கு இன்றைக்கி சடோனுங்கிறனால கிளம்பிட்டேன். சடோன்னாவே ஊரே அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு பக்கம் சவுண்டே கிடையாது. தறி நிறையா ஓடு, எந்த சத்தம் கிடையில எந்த பக்கம். இன்றைக்கி எங்கள் சர்வீஸும் லீவு, அதனால் பட்டறைக்கு போயிட்டுருக்குறேன் பாருங்க. மணி 12, வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நிறைய முருங்கை தலையை உடச்சிட்டு போகிறேன், கீரை செஞ்சுக்கலான்ட்டு. காலையில் பார்த்துருப்பீங்க பாவக்காய், அதை போய்தான் இப்போ வைக்க போகிறேன். பாவக்காய் புளி ஊற்றி வைக்கலாமா மிளகாட்டலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்குறேன்.
மேலே காட்ட முடியாது மிக்சியில். இன்றைக்கி ஷடவுனுங்கிறதுனால உங்களுக்கு கரண்ட் இல்லை, அதனால் புளிக்குழம்பு தான் வைக்கணும். முருங்கைத்தழை கொஞ்சமாக தான் ஒடிச்சிருக்கேன். பாவக்காய் அரிஞ்சேன். எனக்கு கத்தியில வராது வருங்களேன், அருகாமனையில் தான் கட் பண்ணுவேன். ஒரு செடியில் எத்தனை காய் இருந்தது இங்கே வேறுங்க, எத்தனை புழுவுன்னு. இவ்வளோதான் நல்ல காய் ஆகிருக்குது. அப்புறம் மருந்தடிக்காத என்ன பண்ணுறது பாருங்களேன், இத்தனை புழு. ஒரு செடிக்காயில் இவ்வளோ காய் வேஸ்ட்டானா. அதுக்கு அப்புறம் தோட்டத்தில் எல்லோரும் விவசாயிகள் மருந்தடிக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் அந்த கத்திரிக்காய் இப்போ கத்திரிக்காய் தான் அப்படின்னா அந்த பாவக்காய் அந்த அளவுக்கு கொடுமை. இருந்தாலும் சரி மருந்தடிக்கலைனாலும் ஏதோ ஆவறதாவது வரும் பரவாயில்ல. அதுக்கு கடையில் வாங்குறதுக்கு நம்ம தோட்டத்து காய்க்கு வித்தியாசம். நல்லாயிருக்கு. மருந்து அடிச்சிருந்தால் இவ்வளோ காய் வேஸ்ட் ஆகாது, அது வேஸ்ட்டு. அது அடித்து அடித்து அதை சாப்பிட்றதுக்கு போதும் இந்த அளவுக்கு காயானாவே. அது செடி பாருங்கள், தனியாக அந்த செடி மரத்தில் படர்ந்துருக்குது. அது எதுவும் வெங்காய சருவு அது இதுன்னு தான் போடுறோம். இருந்தாலும் பூரா சொத்தை. சரி அரிஞ்சாச்சு. பாருங்க, முருங்கை தழை பொரித்து வச்சுருக்கிறேன். முருங்கை தழை இப்போ பொரித்து வச்சு கீரை செஞ்சுக்கலான்ட்டு. சரி வாங்க, சாப்பாடு வச்சுட்டு வந்தேன். மணி கரெக்டாக 1:10. போய் தான் சமைக்கல. பாருங்க, பாவக்காய் கம்மியாக இருக்குதுன்னு மறுபடியும் பொரித்தேன். பாருங்கள், இதில் பூச்சி எப்படி இது ஒரு வெள்ளை பூச்சியாட்டு இருக்குது. இது நாங்கள் கள்ளி பூச்சின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, இந்த காயே தான் உயிரோடு இருக்கிற மாதிரியே தெரியல. காய் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. பாவக்காயில் இந்த கள்ளிப்பூச்சி இதை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். குச்சி கிழங்கு ஓடுவோம், அதில் வேணால் இருக்குது, அதிகமாக பார்ப்பேன். இங்கே வேறு குட்டை எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் இந்த பூச்சி என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் கள்ளிப்பூச்சின்னு சொல்லுவோம். வெயிலுக்கு பாருங்கள், ஒரு பக்கமாக இருக்கிறது இல்லை. இங்கே ஓட்டு வாசல் பற வரேன்னு பறித்து கூட்டிகிட்டு வாசல் வச்சு கோலம் போட்டுவிட்டா மறுபடியும் கோழி மட்டும் வளர்த்திட்டா, ஆனால் வாசல் பார்த்துட்டா பாருங்க இங்கேயே தான் சுற்றி சுற்றி பறிக்க வேண்டியதே. சமைக்கலாம் மாதிரி நேரம் ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை தாளிச்சு விட்டாச்சு. சாப்பாடு ரொம்ப கம்மியாக இருக்குது, எட்டவே மாட்டேன்ருச்சு. இன்னும் கம்மியாக இருக்குது. புளி ஊற்றாம தான் இருக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஆனால் பழுத்திருக்கிறதுனால முத்திடுச்சு காய். பிஞ்சு காயாக இருந்தால் கொஞ்சம் கசப்பு.
தேங்காய் திருவிக்கலாம். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டேன், கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டு உப்பு. பாவக்காய் தண்ணியே ஊற்றல, நல்லா வணங்கிருச்சு. அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். கீரைக்கு போட்டு கீரை ரெடி, பாவக்காய் ரெடி. வாங்க மதிய சாப்பாட்டுக்கு. பாருங்கள், இது ஒரு அதிசயம் நினைக்க வேண்டாம். நான் முக்கியமாக ஒரு பொருளுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் சத்தி போயிருந்தாங்க. நாங்கள் எப்போவுமே இங்கே தோப்பூருன்னு ஒரு ஊர், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அவங்கள்ட்ட சிப்ஸ் வாங்குவோம், சூப்பராக இருக்குது. நேந்திர சிப்ஸு, குச்சிக்கிழங்கு சிப்ஸு, இந்த 3 சிப்ஸு அங்கே தான் வாங்குவோம். நாங்கள் வந்து வரப்பள்ளத்தில் தான் தோட்டத்துக்குள்ளே தான் கரும்பு சர்க்கரை எடுப்போம். கிலோ 70 ரூபா. உங்கள் ஊரில் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லுங்கள். யாராவது வரப்பள்ளத்தில் வாங்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லிடுங்க. அதிரசம் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு. கேக்கு ஏன் இப்போ போனாலும் வாங்கி யாராவது வரமாட்டாங்க. இது மட்டும் முக்கியமானது பார்த்திங்கன்னா இதுவே நமக்கு இழந்த விட சூப்பராக இருக்குது. வந்து சூப்பர். யார் யாருக்கு இழந்த வடை பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பர். சக்கரை வேணால் சூப்பராக இருக்குது. நாங்கள் 10 வருஷமாக அங்கே தான் எடுத்துகிட்ருக்குறோம். 70 ரூபா கிலோ பாருங்கள் ரேட்டு. வாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். இது ஒரு அதிசயமாக சொல்ல, நான் இழந்த வடை வந்து எனக்கு பிடிக்குங்கிறக்காக உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கிறக்காக சொன்னேன். வாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். நேந்திர சிப்ஸு நம்ம கண் முன்னாடியே போடுறாங்க. சூப்பராக இருக்குது தேங்காய் எண்ணெயில். எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். மணி கரெக்டாக 3 மணிக்கு வந்தேன். மணி 4. மான ஒரு விதம் ஆயிடுச்சு. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் மழை வர அளவுக்கு ஆயிடுச்சு. இன்றைக்கி எவ்வளோதான் பொறுக்கணும் பாருங்களேன். கட் பண்ணுறது பாருங்க, உடைக்கிற வேலை சீக்கிரம் ஒரு பொருள் உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆக்குறாங்க பாருங்கள். உடைக்கிறங்காட்டி மத்தாப்பு மாதிரி.
இந்த வண்டியினுடைய கேப்டன் தான் அது. பாருங்க, மணி 4:30, டீ டைம். 2 3 தலை 4. மழை ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வரும் மணி 5:30. வந்து மறுபடியும் டீ சாப்பிட்டு அரிசி 2 டம்ளர் போட்டிருக்கிறேன். தட்டைப்பயிறு இதில் தான் 2 போட்டேன், 2 உலக்கு. ஒரு உலக்கு தட்டைப்பயிறு ஊற வச்சுக்கலாம். கரண்ட்டு என்ன இன்னைக்கு சடோனுங்கிறதுனால ரொம்ப லேட்டாகி கீழே இருக்கும். நல்லா ஓடிட்டு நைட் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சேமியா, ராகி சேமியா சூப்பராக இருக்குது. அடிக்கடி செஞ்சுருக்குறோம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, குட்டி தம்பி காரம்பாங்கன்ட்டு தான் தக்காளி ஒன்று போட்டிருக்கிறேன். உப்பு போட்டாச்சு. இன்னைக்கு கரண்ட் இல்லைங்கிறதுனால செல்லில் சார்ஜர் குறையுதுன்ட்டு எடுத்ததுக்கப்புறம் போட்டுடலாம். என்ன கரண்ட்டு வரல, மணி 6:05 ஆயிடுச்சு. இது கணக்காக 1/2 லிட்டர் தண்ணி இதில் 2 காப்படி. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் இது டேஸ்ட்டு. நான் செய்கிற சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் ஏதாவது கேளுங்க டவுட்டாக இருந்தால். இன்றைக்கி கமெண்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, குக்கரில் சமைக்காதீங்க, ஊசியில் வடித்து செய்யுங்க அப்படின்னு. இன்னும் அது மாதிரி எனக்கு செய்ய வராது. ஏன்னா 2 கிலோ போடுற ரைஸு அது காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிரடியாக டைம் ஆயிடுதுன்ட்டு குக்கரில் வச்சுக்கிறேன். ஆனால் முயற்சி பண்ணலான்னு இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கிறேன். நான் தான் செய்ய போகிறேன். இனிமேல் கொஞ்ச நாள் கொஞ்சம் வேலை அதிகம், பட்டறையும் பார்த்துட்டு சர்வீஸுக்கும் போயிட்டு கொஞ்சம் காலையில் 8:30க்கு 8:45க்குள்ளே தம்பிக்கு வேன் வந்துடு. என்னோடய வீடியோ பார்க்குறவங்க உங்கள் சமையலையும் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் கேட்டுக்கிறோம். எங்கள் வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் வீட்டு சமையல் கமெண்டில் சொல்லுங்கள், கேட்குறோம். ஏன்னா யார் யாருன்னு அறிமுகம் இல்லை. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நம்ம உறவுகளே இல்லாமல் இருக்கிறோம், புதுசாக ஒரு உறவு கிடைச்சதுனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அதனால் யார் யார் எந்த சமையல்னு அவங்கவுங்க வீட்டில் சமையல் என்னென்னு போடுங்க கமெண்டில்.
சமைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, கொதி வந்துருச்சு. சேமியா அப்படியே முழுசாக போடுறேன். அப்படியே பாக்கெட்டு கட் பண்ணாமல் அப்படியே போட்டாச்சு. தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு சீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 2, வரமிளகா 2 போட்டிருக்கிறேன். பாருங்கள், ராகி நூடுல்ஸு நான் சேமியான்னு சொல்லிட்டேன், மறந்தாப்பில். பாருங்கள், ராகி நூடுல்ஸு நான் நினைக்க பார்க்காமையே சொல்லிகிட்ருக்கிறேன் ராகி சேமியான்னு. அடிக்கடி ராகி சேமியா செய்வோம், கலரை மறந்துட்டேன். இது ராகி நூடுல்ஸ் ரெடி, ஆஃப் பண்ணியாச்சு. தட்டைப்பயிர் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், தண்ணி வடிச்சுக்கலாம். சாப்பாடு கொதி வந்துடுச்சு. முட்டை குழம்புக்கு தம்பி 2 பேர்த்துக்கு முட்டை குழம்பு வச்சுட்டு இருக்குது. சின்ன வெங்காயம், கடலப்பருப்பு போட்டிருக்குறாங்க. என்ன தேங்காய் ஓட்டையாம,
இஞ்சி பூண்டு.
தேங்காய், கருகாப்பிலை இதை அரைச்சிக்கலாம். ஹலோ, வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. தட்டைப்பயிர் சாப்பாடு சூப்பராக. தட்டைப்பயிர் நிறைய போட்டு செஞ்சுருக்கிறேன். நல்லா சூடாக இருக்குது.
தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு தயிர் வருங்க, சூப்பராக இருக்குது. ராகி நூடுல்ஸு நல்லா சூடாக தான் இருக்குது எல்லாமே. தோசை, தேங்காய் சட்னி, முட்டை குழம்பு, தம்பி ரெண்டு பேர்த்துக்கு முட்டை குழம்பு, பரோட்டா, பரோட்டா குருமா. லாங் வீடியோ பாருங்கள். காலையில் சமைச்சது, மதியம் சமைச்சது, இப்போ டிஃபனு எல்லாமே வீடியோ போட்டிருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.